டிசம்பர் எட்டு. நான் பாவிதான், தாகமாயிருக்கிறவன் என்னிடம் வரட்டும், விருப்பமுள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கிக் கொள்ளட்டும். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டு பதினேழு. இலவசமாய் ஒவ்வொரு ரேஷன் அட்டைக்கும் இரண்டு சேலைகள் வழங்கப்படும் என்று விளம்பரம் வருமானால் அலைகடலென அணிதிரளும் மக்கள் கூட்டம். மீட்பு இலவசம் என்றால் மட்டும் ஏன் ஏற்க மறுக்கின்றது என்பதுதான் புதிர். கடவுளின் மாபெரும் ரட்சிப்பின் எளிய திட்டத்தை தெளிவாய் மக்களுக்கு எடுத்துரைக்க நாம் தவறிவிட்டோமா? அவள் விபச்சாரத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தவள், சிற்றின்ப பாவத்தை பால் போல் பருகிக் கொண்டிருந்தவள். ஆனால் இயேசுதான் மேசியா என்பதை கண்டுகொண்டாள். ஜீவ தண்ணீரூற்றில் பானம் பண்ணுகிறவர்களாய் மாறிவிட்டாள். அவளால் அதை உள்ளத்தில் அடைத்து வைத்திருக்க முடியவில்லை. ஓடினாள். ஊரில் உள்ள அத்தனை மக்களுக்கும் நற்செய்தியை அறிவிக்கும் வானொலியாக மாறினாள். ஆனால் அந்த ஊராரோ அவள் மூலமாக விசுவாசத்தை பெற்றதை கூட சொல்ல மறுக்கின்றனர். யோவான் நான்கு நாற்பத்தி இரண்டு. தங்கள் கண்களுக்கு முன் விசுவாசியாக மாறிய அவளை அங்கீகரிக்கவும் அவர்களுக்கு மனமில்லை. காரணம், சமுதாயத்தில் அவளது சாட்சியும் சரிதையும் அவ்வளவு கேவலமாயிருந்தன. ஆனாலும் அவளது எளிய விசுவாசம் அவளை ரட்சித்தது. எனவேதான் அக்கால மத தலைவர்களையும் சமுதாய அந்தஸ்து உள்ளவர்களையும் பார்த்து இயேசு, வரிக்காரரும் வேசிகளும் உங்களுக்கு முன்பாகவே இறையரசில் உட்படுவர் என்று உறுதியாக உங்களுக்குச் சொல்கிறேன் என்றார். மத்தேயு இருபத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று. அவர் தமது ரட்சிப்பை நூற்றுக்கு நூறு இலவசமாகவே கொடுத்து விடுகிறார். துதி, கனம், மகிமை அனைத்தும் அவருக்கே. அவர் அளிக்கும் ரட்சிப்பை விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்வதே நமது கடமை. எனவேதான் எபேசியர் இரண்டு எட்டு ஒன்பது இவ்விதம் சொல்கிறது, கிருபையினாலே விசுவாசத்தைக் கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானது அல்ல, இது கடவுளுடைய ஈவு. ஒருவரும் பெருமை அடித்துக் கொள்ளாதபடி இது மனித செயல்களினால் உண்டானது அல்ல. அன்றும் இன்றும் என்றும் ரட்சிக்கப்பட ஒரே வழி இயேசுவின் மீது உள்ள எளிய விசுவாசமே. நமது பாவங்களுக்காய் தமது இரத்தத்தை சிந்திவிட்ட இயேசுவை விசுவாசிப்போம், ரட்சிக்கப்படுவோம்.
நான் பாவிதான் என் நெஞ்சிலே கறை பிடித்து கெட்டேனே, என் கறை நீங்க இப்போதே என் மீட்பரே வந்தே.
பாமாலை சார்லட் எலியட் ஒரு ஊனமுற்றவர் இவர். பண்டிதர் பில்லி கிரஹாமின் கூட்டங்களில் பாடப்படும் இந்த பாடல் மூலம் கிறிஸ்துவிடம் வந்த நபர்களின் எண்ணிக்கையை சரித்திரத்தில் வேறு எதுவும் மிஞ்சியதில்லை.